2026 அரசியல் களத்தை வெல்லப்போவது யார்? புதிய கருத்து கணிப்பு, அதை தான் பொறுத்திருந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்கள் இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன ஒரு கருத்து கணிப்பு, யார் அடுத்த முதலமைச்சர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, மறக்காமல் நீங்கள் யாருக்கு ஆதரவாக இருப்பீர்கள், யார் முதலமைச்சராக வந்தால் தமிழகம் நன்றாக இருக்கும் என்று கருதப்படுகிறீர்கள் என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து 5 வருடம் தமிழகத்தையே ஆட்டி வைக்கும் ஆட்சி என்றால் அது நமது முதலமைச்சர் அப்படின்றதான் சொல்லலாம் பதவி. ஆகையால் அந்த பதவிக்குத்தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா போட்டியிடுகிறார்கள். அது மட்டும் இல்லை, குறிப்பாக மிக முக்கியமாக நமது அதிமுக கட்சி, திமுக கட்சி, இப்பொழுது புதிதாக வந்திருக்கும் தவெக கட்சி, அதுக்கப்புறம் நாம் தக கட்சி என இந்த கட்சிகள் தான் தனித்தாக நிற்கிறது. மற்ற கட்சிகள், பிற கட்சிகள் எல்லாம் இக்கட்சிகளுடன் கூட்டணி சேர்கிறது. ஆகையால் இதில் எந்த கட்சி வெற்றி வாய்ப்பை சூடி வந்து பார்த்திங்கன்னா செல்லும் என்பது தெரியவில்லை. ஆனால் பார்த்திங்கன்னா அதிமுக, திமுக என இரு கட்சிகள் தான் இப்பொழுது மிகவும் பலமாக இருந்தது இதற்கு முன்னால். ஆனால் இப்பொழுது தவெக வந்தவுடன் தவெக மிகவும் பலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதில் மக்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா நோட் பண்ணக்கூட விஷயம் ஏன் வந்து கேட்டிங்கன்னா, இரண்டு கட்சிகளும் ஆட்சியில் இருந்தார்கள், ஆனால் எந்த ஒரு மாற்றமும் தமிழகத்தில் வரவில்லை அப்படின்னு கூறியிருப்பார்கள். அதாவது அதிமுக இருந்தும் எந்த ஒரு மாற்றமும் மாறவில்லை, திமுக இருந்தும் எந்த ஒரு மாற்றமும் மாறவில்லை. ஆகையால் புதிதாக வந்தவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படி என்று நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பல்ட்டி அடித்தா போல் தவெகவுக்கு ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா பெருகி கொண்டே இருக்கிறது. அதாவது நாம் தமிழர் கட்சி என்றும் ஒன்று இருக்கிறது. அக்கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா சரிவே காணாத நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் கட்சி என்று பார்த்திங்கன்னா அது நாம் தமிழர் கட்சி. ஆகையால் நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கிடையாதுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட அவர் பேசுவதிலே வந்து பார்த்திங்கன்னா அவர் தொண்டர்களே மாறி விடுகிறார்கள் கட்சியிலிருந்து. அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து தவெகவுக்கு ஈஸியாக சுலபமாகவும் தாண்டுகிறார்கள். அப்படியே அதாவது கோட்டு தீட்டி வச்ச லைனை எப்படி தாண்டுவோமோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து அனைவரும் தவெகவுக்கு தாவி விட்டார்கள். ஆகையால் இந்த அரசியல் களத்தை புரிந்து கொள்ளவே முடியவில்லை மக்களே. ஏனென்றால் எப்பொழுது எப்படி மாறும் என்று யாருக்கும் தெரியாது. இப்பொழுது திடீரென்று பார்த்தீங்கன்னா தவெகவில் செங்கோட்டையன் இருக்கிறார்கள், சத்யபாமா முன்னாள் எம்பி சத்யபாமா என்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நமது நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகியான வந்து பார்த்திங்கன்னா கன்னியம்மாளும் வந்து நினைக்கிறார்கள் என்று ஒரு சில தகவல்கள் வெளியாகிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று.